ஈடு இணையற்ற ஆட்சி, இரண்டாண்டை சாட்சி. தெருவில் நாங்க கிடக்கிற நாங்களே அதுக்கு சாட்சி. நல்ல ஆட்சி. எதிர்கட்சியா இருக்கும்போது கரண்டை தொட்டால் மட்டும் சாக்கடிப்பதில்லை, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்கிறது. அதே சாக்குதாய் அப்ப ரொம்ப அடிக்குது. அதிகாரம் மக்களுக்கானது, நாட்டு மக்களுக்கு அல்ல, என் வீட்டு மக்களுக்கானதுன்னு நான் கட்சி வைத்திருக்கிறதே இந்த மண்ணின் மக்களின் நலனுக்காக அவர்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கத்தான். நீ என்னோட வந்துட்டீன்னா அது ரொம்ப பெரிய கேள்விக்குறி ஆயிரும். என்னை விட்டு தொலைதூரம் கொஞ்சம் தள்ளி இரு. ஏன்னா நான் சர்வதேச பயங்கரவாதி. என் மேல நூத்தி முப்பத்தி எட்டு வழக்கு இருக்கு. எனக்கு கடவுச்சீட்டும் கிடையாது. இந்த நாட்டை விட்டு எந்த நாட்டுக்கும் போக முடியாது. ஏன்னா போனா நான் நாட்டை தூக்கிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறாங்க. நாம் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நிற்கிறோம் என்பதற்கு என் அன்பு உடன் பிறந்தவர்களை, தம்பி தங்கைகளை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் நிற்கிற இடத்தை, உரிமையை இழந்து ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து போராட நினைக்கிற இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு, உழைக்கும் மக்களுக்கு நின்று போராட நேரம் இடமில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்ட அடிமைகள் நாம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்கணும். இந்த நகரத்தின் ஒட்டுமொத்த அழுக்கும் சேர்ந்து ஓடுகிற நாற்றம் எடுக்கிற நதிக்கரைக்கு பக்கத்திலே நின்று போராடுகின்றோம். கொசு உள்ளே வரக்கூடாது என்று வலையை அடித்துக் கொண்டு தூங்குகிற ஒரு கூட்டம், கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் வாழ்கிற ஒரு கூட்டம், நாம் கொசு உற்பத்தி ஆகிற இடத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். நாம் செய்ய வேண்டியது இந்த கொசுக்களை முற்றுமுழுதாக ஒழிப்பதுதான். போராட்டத்திற்கு நீங்க இளையராஜா, யுவராஜ், ஜனார்த்தனன் தலைமையில போராடுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க அன்னியார் பிரேமலதா வர்றார், சீமான் வர்றாருன்னு வர்றாங்களா? ஆ, ஓஹோ, நீங்க அவங்க ஆளுகளா? அந்த காட்சியை அனுப்பிக்கிட்டே இருக்கான் என் தம்பியெல்லாம். அண்ணா பாருங்கண்ணா, நம்ம ஆளுங்களா அண்ணா, இந்த பாருங்கண்ணா, இந்த பேருந்துலேருந்து புடலை பிடிச்சி தள்ளுறத பாருங்கண்ணா, அண்ணா பாருங்கண்ணா, அப்படி தள்ளி தள்ளி ஏத்துறத பாருங்கண்ணா. இதே மாதிரி எந்த அதிகாரங்களை அடக்கி ஒடுக்கி நம்முடைய உரிமையை பறித்து ஓரந்தள்ளி நிறுத்தியிருக்கிறதோ அதே அதிகாரத்தில் இருப்பவர்களை இதே போல ஒரு நாள் நாம் தள்ளிவிட வேண்டிய அவசியம் நமக்கு வரும். தள்ளிவிடுகிற காலம் நமக்கு வரும். ஈடு இணையற்ற ஆட்சி, இரண்டாண்டை சாட்சி. தெருவில் நாங்கள் கிடக்கிற நாங்களே அதுக்கு சாட்சி. நல்ல ஆட்சி.
ஐயா சொல்வார் பாருங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான். நாம குறைய தவிர எதுவும் சொல்ல முடியாத ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மூணு ஆண்டுகள்ல மூன்று முறை மின் கட்டணம் உயர்ந்திருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது கரண்டை தொட்டால் மட்டும் சாக்கடிப்பதில்லை, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்கிறது. ஊரின் ஓரத்தில் சுடுகாடு அல்ல, இந்த நாடே சுடுகாடு. நல்லா கவனிச்சுக்கணும். நீ ஒண்ணும் கிடையாது உனக்கு. பஸ் காசு, பஸ் பாஸ் ஃப்ரீ. கல்லூரி போறியா? பெண்களுக்கு ஐநூறு, பெண் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு ஐநூறு. அது புரட்சி பெண், இது தமிழ் புதல்வன். இவனுக்கு ஆயிரம், அவனுக்கு ஆயிரம், மகளிருக்கு ஆயிரம். ஆனால் ஒன்னாப்புல இருந்து பண்டாப்பு வரைக்கும் புத்தக விலை ஏறிடுச்சு. எதனால எல்லாருமே வீதிக்கு வந்து போராடுறீங்க? மீனவர் போராட்டம், மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், வேளாண் குடிமக்கள் போராட்டம், இந்த மின் பொறியாளர்கள் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், எல்லாருமே போராடுகிறீர்கள், கோபப்படுகிறீர்கள். பிறகு எப்படி இந்த ஆட்சியாளர்கள் வென்று வருகிறார்கள்? யார் ஓட்டு போடுவது? யார் இவர்களை அதிகாரத்தில் அமர்த்தியது? துன்பத்தை தந்தவனுக்கே திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்தால் உண்மையிலே நமக்கு மூளை என்ற உறுப்பு இருக்கா? சிந்திக்கிற திறன் இருக்கா? அரசியல் அறிவு இருக்கா? கேள்வி வருமா வராதா? எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே புரட்சியாளர் ஆனால் அம்பேத்கர் அவர்கள். அதை நீ கவனிச்சுக்கணும். அதை விட உனக்கு ஒரு பாடம் கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானதுங்கிறார். அதை தேடி ஓடுறா புடுறா அப்படிங்கிறது. டாஸ்மாக்கை தவிர இந்த நாடு ஆட்சி ஏதாவது பாஸ்மார்க் வாங்க சொல்றான். ஒன்னு சொல்றா, நீ ஓட்டு காட்டு வரும்போது இதே சட்டு ஒய் பிரிவோட வரலையே, நீ சாதாரணமா வந்து எங்களை கும்பிட்டு கும்பிட்டு விழுந்திய. அன்னைக்கு ஆரத்தி தட்டு எடுக்கும்போது இதுல ஆட்சி ஊத்திருப்பான்னு கவலைப்படாம பக்கத்துல நின்னிய. இன்னைக்கு வந்து பக்கத்துல வரவே பயப்படுற. சிவாஜி படத்துல அந்த டார்க் ரூமுக்குள்ள வாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும். வேலை செஞ்சு இந்த நம்ம ஜிம் பாய்ஸ்லாம் இருப்பான், பார்த்துருப்பான் நல்லா, அவனை குறுக்கு மறுக்குமா அப்படியே நடக்க விடணும். நடக்க விட்டு பச்சை மட்டையை நல்லா கரு கூட வெட்டி வந்து பழுத்தா எல்லாம் செட்டில் ஆயிரும். ஒரு பய காதில் வாங்க மாட்டான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த போராட்டத்தை நீ இப்ப எடுக்கக்கூடாது. தேர்தல் அறிவிக்கிற இன்னொரு ஆறு மாசம் இருக்குன்னா அப்ப எடுத்தீங்கன்னா எல்லாம் மாவட்ட ஆட்சியர் வருவார், மந்திரி வருவார், எல்லாரும் கவனிப்பாங்க. எல்லா துயரத்தையும் துடைக்கணும்னா ஒரு வழிதான் தம்பி இருக்குது. அதிகாரம் மக்களுக்கானதா இருக்கணும். இங்க அதிகாரம் எப்படி இருக்கு தெரியுமா? அதிகாரம் மக்களுக்கானது, நாட்டு மக்களுக்கு அல்ல, என் வீட்டு மக்களுக்கானது என்று மாறி இருக்கு.
வாங்குவதில் தான் இதுவரை இந்த அரசுகள் முதலீடு செஞ்சிருக்கு. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு கோடி, இருபதாயிரம் கோடி. ஏன் வாங்குவதில் முதலீடு செய்து உற்பத்தியில் முதலீடு செய்யல? உற்பத்தியில் முதலீடு செய்தால் அது நிரந்தர தீர்வாகிவிடும். எல்லாம் தனியாருங்க. பள்ளிக்கூடம் அவர் தான் நடத்துவாருங்க, மருத்துவமனை அவர் தான் நடத்துவாருங்க, போக்குவரத்து அவர் தான் நடத்துவாருங்க, பிளைட் அவர் தான் ஓட்டுவாருங்க, எல்லாமே வர்றாங்க. அரசு நீ என்ன நடத்துவார்? நான் டாஸ்மாக்கை பிரமாதமா நடத்துவேங்க, சாராய கடை சிறப்பா நடத்துவேங்க. உன் மனசான்ற தொட்டு சொல்லு, இதே போராட்டத்தை போல டாஸ்மார்க் பணியாளர்கள் ஒரு நாள் இந்த மாதிரி உட்கார்ந்து போராடினாங்க, கடையில வியாபாரம் நடக்கலைன்னா அரை மணி நேரத்துல பேசி பிரச்சனை தீர்க்குமா இல்லையா?